நாளாந்தம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் எங்கிலுமே விபத்துக்கள் சம்பந்தமான செய்திகளை பார்த்து கொண்டுதான் எங்களுடைய நாளை ஆரம்பிக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு பயணிகளுடைய கவனஈனமா அல்லது வாகன சாரதிகளுடைய கவனஈனமா அல்லது வீதியில் பிரச்சனையா அல்லது போக்குவரத்து சிஸ்டத்தில் பிரச்சனையா என்று சொல்லி யார் யாரை கேள்வி கேட்பது என்கின்ற விதத்தில் விபத்துக்களுடைய தொகை அதிகரிக்கிறது. விபத்துக்கள் மூலமாக இறக்கின்றவர்களுடைய தொகை அதிகரிக்கிறது. இறப்புகள், அவயங்களை இழத்தல் என்று சொல்லி நாளாந்தம் இவ்வளவு எண்ணிக்கையிலானவர்கள் பாதிக்கப்படுகின்ற போது இதற்கு முடிவு என்ன என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் இப்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் ஒரு சிறிய முனைப்பு காட்டுகிறது என்று சொல்லி சொல்லலாம். இந்த விபத்துக்களை குறைப்பதற்கான வழி என்ன என்று சொல்லி சமீபத்தில் எல்ல வெள்ளவாய பகுதியில் ஏற்பட்ட அந்த பாரிய பேருந்து விபத்தானது இப்போது விசாரணைகளின் பின்பதாக அதில் என்ன பிரச்சனை, எதனால் அந்த விபத்து நிகழ்ந்தது என்கின்ற ஒரு முடிவுக்கு வரப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே முடிவுகள், விசாரணைகள், தெளிவுகள் எல்லாம் வந்தாலுமே இழக்கப்பட்ட உயிர்கள் என்பது மீண்டும் கிடைக்கப் போவது கிடையாது. இது இப்படி இருக்கும் போது இந்த பதுளை எல்லா விபத்துக்கு பிறகு இலங்கை அரசாங்கம் கொஞ்சம் அதிகப்படியான முனைப்பு காட்டுகிறது இந்த வீதி விபத்துக்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் இல்லை என்று சொல்லி சொல்லலாம். குறிப்பாக இதற்கு என்று சொல்லி அமைக்கப்பட்ட நிபுணர் குழுவினுடைய அறிக்கை ஒன்று இப்போது இலங்கை அரசாங்கத்தின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். இதற்கு வாகன சாரதிகள் மிகப்பெரிய ஒரு அச்சமடையக்கூடிய தேவை கிடையாது. ஏன் என்று சொல்லி சொன்னால் வாகன சாரதிகள் தொடக்கம் பயணிக்கின்ற பயணிகள் வரைக்கும் அனைவருக்குமான பாதுகாப்பே இதன் மூலம் பிரதானப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி சொல்லலாம். எனவே இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டா எங்களால் வாகனத்தை சரியா ஓட முடியாது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏனென்றால் சாரதிகளுடைய, மக்களுடைய, பயணிக்கின்றவர்களுடைய வீதி விபத்துக்கள் அல்லது அவர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கான முயற்சியாகவே இது முன்னெடுக்கப்படுகிறது என்று சொல்லி சொல்லலாம். இப்போது நாட்டில் சிறப்பு சுற்றுலா சட்டங்கள் அமுலாக்கப்பட போகிறது என்கின்ற அறிக்கையையே ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த நிபுணர் குழுவினுடைய அல்லது அந்த அமைப்பினுடைய அறிக்கையின் பிரகாரம் பயணத்தின் போது ஒவ்வொரு 7.5 மணி நேரத்திற்கும் சாரதிகளுக்கு வந்து விடுமுறை வழங்கப்பட வேண்டும். அதாவது அரை மணித்தியாலம் சாரதிகள் வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டும், ஓய்வு எடுக்க வேண்டும், உணவு உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு 24 மணி நேர பயணத்திற்கு பிறகும் ஓட்டுநருக்கு குறைந்தபட்சம் 10 மணி நேரத்திற்கு ஓய்வு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சாரதி, பயணிகள் மற்றும் வாகனத்தின் உட்புறம் வெளிப்புறத்தை கண்காணிப்பதற்காக என்று சொல்லி பாதுகாப்பு கேமராக்கள் அந்த வாகனங்களில் பொருத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் ஒரு தகுதியான நிரந்தர சாரதியும் மற்றும் சில உதவி சாரதிகளும் வாகனத்தின் பால் பெயரிடப்பட வேண்டும். அதாவது ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுக்கணும். இந்த வாகனம் இந்த டைம்ல இங்கிருந்து இங்க போக போகுது, அந்த வாகனத்திற்கு வந்து இவர் பிரதானமான சாரதி, இவர் வந்து அவருக்கு உதவியாளராக செயற்பட போகின்ற சாரதி என்கின்ற எல்லா விவரங்களையும் கொடுக்க வேண்டும். வாகனத்தில் வந்து கேமராக்களை பொருத்த வேண்டும். அது கண்காணிப்புக்கும் அல்லது விபத்துக்கு உட்பட்டால் அதன் மூலமாக என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்பதற்கான முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாளில் நீண்ட தூரம் பயணிக்கின்ற வாகனங்களுக்கு நிரந்தர ஓட்டுநரோடு 2 பேர் அவரோடு அந்த தற்காலிக ஓட்டுநர்களாகவும் சாரதிகளாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, பயணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாடு எங்கிருந்து எங்கு செல்ல போகிறோம், இதில் எங்கெங்கே வளைவுகள் இருக்கிறது, எங்கெங்கே மிக சவாலான பாதைகள் இருக்கிறது, எங்கெங்கு வந்து பிரச்சனைக்குரிய வீதிகள் பெயரிடப்பட்டிருக்கிறது என்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு பட்டியலாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அபாயகரமான பகுதிகள் வந்து அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இது வந்து சாரதிகளுக்கானது கிடையாது, இலங்கை அரசாங்கத்திற்கு என்று சொல்லியும் அல்லது வீதி போக்குவரத்து தொடர்பான அமைச்சுக்கு என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஏதாவது ஒரு இடத்தில் வீதியில் சிக்கல் இருக்கிறது, இது முதலாவது வளைவு, இது இரண்டாவது வளைவு என்று சொல்லி சொன்னால் அந்த வளைவுகள் பெயரிடப்படுகின்ற போது விபத்து ஏதாவது நிகழ்ந்து விட்டது என்று சொல்லி சொன்னால் இலகுவாக கண்டுபிடிப்பதற்கு அது உதவி செய்யும் என்று சொல்லியும் அந்த அமைப்பு இப்போது அறியப்படுத்தி இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் கண்டி, நுவரெலியா போன்ற அபாயம் மிகுந்த பகுதிகளுக்கு செல்கின்ற இடங்களில் வளைவுகளுக்கு நம்பர்ஸ், எண்கள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நிகழ இருக்கின்ற விபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியும் என்பது அந்த குழுவினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்படியான இந்த எச்சரிக்கைகளை அல்லது இந்த முயற்சிகளை வந்து இலங்கை அரசாங்கமும் வீதி போக்குவரத்து அதிகார சபையும் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். சாரதிகளை, அதுவும் இந்த சுற்றுலா பயணங்களை மேற்கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற வாகன சாரதிகளை இந்த மாதிரி அறிவுறுத்தல்கள் மூலமாக அவர்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி அந்த நிபுணர் குழுவினுடைய அறிக்கை சொல்கிறது. இதை ஏற்றுக்கொள்வோம் அல்லது மறுதளிக்கிறோம் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை வந்து கடைபிடிப்பது கஷ்டம் என்று சொல்லி யாருமே இங்கே பதில் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இது உடனடியாக அமுலுக்கு வர இருக்கிறது. எனவே இறுதியாக பார்க்கிற போது விபத்துக்களை குறைப்பதற்கு வேறு என்ன வழி என்று சொல்லி சொன்னால் இப்படி பரிந்துரைக்கப்படுகின்ற வழிகளை கைக்கொள்வது மிக பொருத்தமானது. சாரதிகள் மட்டும் கிடையாது, பயணத்தில் ஈடுபடுகின்ற பயணிகளும் கூட மிக மிக அவதானமாக உங்களுடைய பயணங்களை ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது முக்கியமானது.